வணக்கம். Puratchi thalaivar எம்ஜிஆர் அவர்கள் சென்னை கலைவாணர் அரங்கில் முரசு வெளியீட்டு விழாவில் ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்கார். அந்த விழாவில் பாரதி ராஜா, பாக்யராஜ் எல்லோருமே இருந்திருக்காங்க. அப்போ பாரதி ராஜா, பாக்யராஜா அவங்கெல்லாம் cinema வில் பீக்கில் இருந்த காலம் அது. இயக்குனராக பாரதி ராஜாவும் இயக்குனர் நடிகராக பாக்யராஜா அவர்களும் மிக உச்சத்தில் இருந்த காலகட்டம். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கார். அப்போ அந்த மன்ற முரசு வெளியீட்டு விழாவில் அவர் பேசும்போது பாக்கியராஜ் அவர்களை பாராட்டி எம்ஜிஆர் அவர்கள் பேசியிருக்காரு. அதுல தன்னோட கலை வாரிசு பாக்கியராஜ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாக்கியராஜோட பட்டம் புரட்சி திலகம்னு தான் முன்னாடிலாம் போட்டிருப்பாங்க படங்கள்ல. இப்படி சொன்ன உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம், பொறுக்க முடியல பாக்கியராஜ் அவர்களுக்கு. அதே போன்று அவர் Suvarillatha sithirangal, அதே போன்று பல படங்கள் வந்து பெண்களுடைய ரசிகர்களை தேட்டருக்கு வரவழைச்சிட்டாரு. முன்னாடிலாம் குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு வந்தது என்னோட நான் கதாநாயகனா நடிக்கிற படங்களுக்கு வரும்போது பார்த்துருக்கேன். அதற்கு பிறகு பாக்கியராஜ் நடித்த படங்களுக்கு தான் பெண்கள் குடும்பங்கள்லாம் தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறாங்க. ஸோ என்ன இடத்த அவர் cinema வில் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் எம்ஜிஆர் அவர்கள் பாக்கியராஜை புகழ்ந்து தள்ளுறாரு. புகழ்ந்து பேசிட்டு அதாவது என்னோட வாரிசு அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்துடுறார். அடுத்து உடனே மைக்கை பிடிச்ச பாக்கியராஜ் அவர்கள், நான் வந்து இன்னையிலிருந்து அதிமுக கட்சி தான் அப்படின்னு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு அறிவிச்சார். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எம்ஜிஆர் டக்குன்னு மைக்கை முன்னாடி வந்து அதெல்லாம் இதை பத்திரிகையில் ப்ரெஸ்ஸில் இது வந்து பதிவு பண்ணாதீங்க, அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு, அவர் அதிமுகலாம் இல்லை, அதிமுகவுக்கு வேண்டாம், அவர் கொஞ்ச காலம் cinema வில் இருக்கட்டும், அதனால எந்த பத்திரிகையிலும் இவர் பேசியதை போடாதீங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லிட்டார். இவர் பாக்கியராஜுக்கு ஒரே யோசனை. இப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்காங்க கார்ல. அப்போ பாரதி ராஜா, பாக்கியராஜ் எல்லாருமே அந்த எம்ஜிஆர் கார்ல இருந்திருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் பாக்கியராஜா அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு, என்னப்பா நீ திடீர்னு அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நானும் அதிமுகன்னு சொல்லிவிட்ட, அப்படிலாம் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசாத, ஏன்னா இப்போ உன்னோட படத்தை வந்து தேட்டரில் எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்க்குறாங்க, எந்த வேறுபாடு இல்லாமல் பார்க்குறாங்க. நீ ஏன் கட்சிக்காரன்னு சொல்லிட்டா மற்ற கட்சிக்காரங்க யாரும் உன் படத்தை வந்து பார்க்க மாட்டாங்க. அப்போ உன்னோட வளர்ச்சி கொஞ்சம் தடுமாறும் cinema வில். இன்னும் ஒரு பத்து வருஷம் நீ cinema வில் இதே மாதிரி பாதையில் போ, அதன் பிறகு நீ யோசி, அவசரப்பட்டு யோசிக்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு பீக்கில் இருந்த ஒரு காலம். அப்போ அதே மாதிரி பாக்கியராஜ் செயல்பட்டார். ஏன் எம்ஜிஆர் அந்த இடத்துல சொன்னார்னா, அவருடைய பெருந்தன்மை. இப்பெல்லாம் யார் மூலமாவது ஒரு குறிப்பிட்ட வாக்கு கிடைக்குது, குறிப்பிட்ட சப்போர்ட் கிடைக்குதுன்னா டக்குன்னு கட்சிக்குள்ள வளைச்சு போட்டுக்குவாங்க. இப்போ உள்ள அரசியல் தலைவர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள், அவர் அப்ப பீக்கில் இருந்த ஹீரோ, மாஸ் டைரக்டர், அவர் வந்து தேர்தலில் கட்சி சார்பாக பிரச்சாரம் பண்ணாலும் அவருக்குன்னு மக்கள் கூட்டம் வரும், ஆதரவு இருக்கு. அதையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு பத்து வருஷம் அவர் இயக்குனரா நடிகரா cinema வில் இன்னும் மேலே வரணும்னு ஆசைப்பட்டு எம்ஜிஆர் இப்போதைக்கு அரசியல் வேணாம், cinema வில் கவனம் செலுத்துன்னு அன்னைக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதை கேட்டுட்டு மறுபடியும் பாக்யராஜ் அவர்கள் cinema வில் முழு மூச்சா செயல்பட்டு பேரும் புகழும் பெற்று இன்று வரைக்கும் அவர் முக்கியமான இயக்குனராக இருக்கார். அதற்கு எம்ஜிஆர் அவருடைய அந்த காலகட்டத்தில் அவருக்கு கொடுத்த சப்போர்ட்டும் பாராட்டுகளும் ஒரு முக்கிய காரணம். மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி.